ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்துக்கு வந்து புதுசாக நிசா செடி வச்சுக்கிட்டு இருக்கா. என்ன செடி நிசா இது? என்ன செடி? இதில் ஒரு
நாலு பூ நாலு கலரில் இட்லி பூ.
இட்லி பூ வந்து நாலு செடி நாலு கலரு.
ஆமாம், ரெட்டு பிங்க் அந்த மாதிரி எல்லோ.
அதுவும் வச்சுருக்கா. இப்போ இன்னொன்று வைக்க போகிறேன். என்னென்னா வந்து இது என்ன நிசா? இது
மல்லிகை,
மல்லிகைப்பூ செடி, அடுக்கு மல்லியா?
சாதா மல்லிகை.
இது செம்பருத்தி நல்லா வளருது. ஆ, யாரும் கண்ணு வச்சிடாதீங்க. சூப்பர் இட்லி பூ இது. இதுவும் செம்பருத்தி தான் நிசா வச்சது. மேலே சாணி வச்சு மூடி வச்சுருக்கா. அப்புறம் இது வந்து சந்தன மரம்.
செம்பருத்தி, செம்பருத்தி இல்லை, அது அடுக்கு மல்லி.
ம், அது அடுக்கு மல்லியா?
அது இந்த வருது பாரு அடுக்கு மல்லி சாணி வச்சு இதோட.
இந்த இதா?
ஆ
ஆ, இதுதாங்க அடுக்கு மல்லி. புதுசாக வந்து இன்றைக்கி ஒரு ரெண்டு செடி, ஒன்று இட்லி பூ, இன்னொன்று மல்லி. ஆ, உங்கள் வீட்டில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
ம்
உங்கள் தோட்டத்தில், எங்கள் தோட்டத்தை ஒரு நாளைக்கு ஹோம் டூர், இது கார்டன் டூர் போடலாமான்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக போடுவோம். இது இது அப்புறம் இது வச்சுருக்கு இந்த ஒரு மூணு நாளையில். இது என்னென்னு தெரிஞ்ச யாரும் கமெண்ட் பண்ணுங்கள். அத்தாடி முள் குத்துது. இது என்ன தெரியுமா? இது அது என்ன செடிங்க சார்? தூதுவளை. தூதுவளை, சந்தன மரம், அடுக்கு மல்லி, குண்டு மல்லி, இட்லி போயிடலாம். ஏன் வாய் இப்படி போகுது?
கிழிக்க முடியல.
இன்னும் நிறைய செடியெல்லாம் இருக்குது. அது ஒரு நாளைக்கு கார்டன் டூர் போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய் பாய். அது நம்மளோட பலா மரம் நிசாவுக்கு பின்னாடி இருக்கிறது, நல்லா வளர்ந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இது வெத்தலை செடி இங்கே. ஓகே, வெத்தலை கொடி.
வெத்தலை செடியா கொடியா? ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய் சொல்கிறேன்.
பாய்.
ஆ.